ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இன்றைக்கி வந்து என்ன vlogனா, என்ன நான் வெஜிடபிள்ஸ் ஷாப் பண்ணேன் அப்படிங்கிறது. நிறைய பேர் சவுதி பாலைவனம் தானே, அங்கே என்ன கிடைக்கும், அவங்க என்ன சாப்பிடுவாங்க, ஒரு யோசனையாக இருக்குல்ல. எல்லா பக்கமும் அவங்க கேமல் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு பரப்பி வச்சுருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாமே கிடைக்குங்க. கேமல் வந்து அவங்க எல்லா டைமும் சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே சிக்கன் தான் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க, ஃபிஷ்ஷு இப்போ நிறைய சாப்பிட்றாங்க. ஏன்னா நான் வாங்க போகும்போது நான் பார்க்குறேன் இல்லையா, எல்லாமே நல்லா கிடைக்குதுங்க. அப்புறம் நம்ம மில்க்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டே நம்மளுக்கு இது பண்ணி கொடுக்குறாங்க. மாடு வளர்க்குறாங்க. அடுத்து இது வந்து இந்த மாதிரி மில்க் கிடைக்குது லிட்டர்ஸில். இது வந்து 3 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல, 2 லிட்டர் 3 லிட்டரோ இந்த மாதிரி கிடைக்குங்க. அல்மராய் வந்து கவர்மெண்ட்டோடது. இது நாங்கள் எப்பவுமே இதான் வாங்குவோம், இது நல்லாயிருக்கும், பியூரிட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் நிறையா இது இருக்கும், நாங்கள் இந்த இதான் வாங்குவோம். அதே மாதிரி தயிர் வந்து நாங்கள் எப்பவுமே ஊற்றி ஊற்றி வச்சுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கிட்டு நம்ம வெளியில் வைக்கக்கூடாது. வாங்கின உடனே சில்லர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோடனே நம்ம வீட்டில் சில்லரில் உடனே வச்சிடணும். இது வந்து ஒரு 1 வீக் கூட வருங்க. இது வந்து நம்ம ஊரில் கெட்டியாக இருக்கும்ல, அது மாதிரி இருக்காது, மோர் மாதிரி இருக்கும். ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ஃபேட்டியாக இருக்காது, நல்லா தான் இருக்கும். இது
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் இந்த வருஷம் குளிரே இல்லை. அப்படி வின்டரில் குளிர் இல்லாமல் இருந்த இது நான் பிறந்ததுலேருந்து இப்போ தான் பார்க்குறேன். பொள்ளாச்சியில் பயங்கர குளிராக இருக்கும், இந்த வருஷம் குளிரே இல்லை. சென்னையில் எப்படி இல்லை, சென்னையில் கூட நாங்கள் வந்து குளிர் இல்லை. ஆனால் இங்கே வந்து அப்படியே ஃப்ரீசிங் கோல்டு மாதிரி இந்த வருஷம் எக்கச்சக்கமான குளிர். இங்கே இந்த இப்படி குளிரே நான் பார்த்ததில்லை. இங்கே வந்து ஒரு 3 வருஷத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படியே ஒரு குளிர். பக்கத்துலேயே சுடு வச்சுருக்கேன் பாருங்க, தெரியுதா சுடா. அப்படி எத்தனை நேரம் டீ சாப்பிட்றது, டீ சாப்பிட்டா ஒரு மாதிரி அசிடிட்டி ஃபார்ம் ஆகுது இல்லையா, அதனால சுடுதண்ணி வச்சு அப்படியே சுட சுட அப்பப்போ குடிச்சிக்கிறது. அதேமாதிரி நான்வெஜ்ஜும் சும்மா சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் வெஜ் சாம்பார் பொரியல் இதெல்லாம் தான் வேணும்னா ஆம்லேட் போட்டு தந்துக்குவேன், அவ்வளோதான். இல்லையா பயங்கர குளிருங்க இந்த வருஷம், அப்படி குளிர். காயெல்லாம் அப்படி ஒரு சில்லுன்னு இருக்க முடியல, எக்ஸ்ட்ரீம் கோல்டாக இருக்குது இந்த வருஷம். என்னன்னு தெரியல. எல்லா பக்கமும் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நம்ம தமிழ்நாடே வந்து நல்லா குளிராக தானே இருக்கும். ஒவ்வொரு ஒரு நாள் குளிருது, ஒரு நாள் குளிரில், என்னமோ தெரியல, அப்படி இருக்குது. காலையில் ஒரு நாள் கிளம்பி பழனி இதுக்கு போனோம், கோவிலுக்கு போகிறக்காண்டி போனோம் ஏர்லி மார்னிங். அன்னைக்கு பார்த்தா ரோடெல்லாம் ஒரு ஊரில் பனி இருக்குது, அடுத்த ஊரில் பனி இல்லை, அந்த மாதிரி இருந்தது. என்ன தெரியல, இப்படி கிளைமேட்டிக் சேஞ்ச் எதுனாலும் தெரியல, கத்தி முன்னே இருக்கு, எதுனாலும் தெரியல. நம்ம ஊரில் முன்னாடியெல்லாம் மரம் நிறைய இருக்குங்க, இப்போ எல்லாம் அழகாக ரோடு ஹைவே ரொம்ப போட்டிருக்காங்க. ஆனால் அது யூஸ்ஃபுல் தான். ஆனால் வந்து மரம் கண்டிப்பாக தேவை. நம்ம எப்போ பார்த்தாலும் ரோட்லேயேவா போயிட்டு இருக்க போகிறோம். ரோடு அவசியம் தான், அதுக்குன்னு மரத்தெல்லாம் வெட்டிட்டு ரோடு போடுறது தப்புங்க. எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாதிரி இப்போ இருக்குது. பொள்ளாச்சியெல்லாம் அவ்வளோ குளிராக அவ்வளோ இருக்கும்.
வால்பாறை எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது இந்த வருஷம். நம்ம இந்தியாவில் குளிரே ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. பாய்ங்க. விறுவிறுன்னு ஆயிடுச்சு, ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. வாக்கிங் போகிறோம். வாக்கிங் போகிற டைம் என்ன தெரியுமா? 3 o'clock. இப்போ 3 o'clock ஆச்சு, வாக்கிங் போகிறோம். ஏன்னா 5 o'clock பயங்கரமாக பனி பெய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் வாக்கிங் போயிட்டு வந்துடலாம், எக்ஸசைஸ். நேற்றுக்கு ஈவினிங் வந்தோம், அடுத்த நாள் கிளம்புறோம் வாக்கிங்க்கு. பாருங்கள் ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெடி ஆகிட்டார். போலாமா வாக்கிங்? இத்தனை போட்டு போக வேண்டியது இருக்கு. நல்ல வெயில் அடிக்குது, ஆனால் சில் காற்று.
வந்து அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுவோம்.
பயங்கர குளிர், பயங்கரமான வெயில். வெயில் கையெல்லாம் வந்தால் ஒரே அடியாக காஞ்சி போயிடும் போல் இருக்கு.
நம்ம ஊர்ல மிரட்டுறது.
அதனால போத்திக்கிட்டேன் முகத்தை.
வால் தொட்டு பாருங்க.
பயங்கரமா இருக்கு.
ஐயோ.
ஏன் வாங்க வெளியில போகலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு வாக் போயிட்டு அப்படியே ஒரு யாரும் தப்பிச்சுக்க முடியாது. பார்த்தீங்களா எப்படி க்ளோஸாக இருக்குன்னு.
அப்படியே ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு நான் வெளியில் உட்காந்துருக்கேன். அவங்களாம் பில் பண்ணிட்டு வரட்டும்ட்டு. நம்ம ஆளுங்க வெளியில் வந்துட்டாங்க. சன் எவ்வளோ கிட்டத்தில் இருக்குல்ல, எல்லாம் கிட்டத்தில் இருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஷாப்பிங் vlog பார்க்கலாம். இங்கே சவுதியில் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சவுதியில் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. பாருங்கள் மஷ்ரூம் பாருங்கள், நம்ம ஒரு மஷ்ரூம் இது அங்கே விதவிதமாக கூட கிடைக்கும், 2-3 டைப்ஸில் கிடைக்கும். நான் இப்போ இந்த மஷ்ரூம் தான் வாங்குவேன். இதுலேயே ப்ரௌன் கலரில் கூட இருக்கும், நான் வாங்க மாட்டேன். ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டு தான் பார்க்க முடியும். கண்ணு ரேட் என்ன பாஸ்வேர்டா? 7 ரியாலா 11 ரியாலான்னு தெரியல. இப்போது இங்கே ஸ்ட்ராபெரி சீசனுங்க, ஃபுல்லாக ஸ்ட்ராபெரிஸாக இருக்கும். இது வந்து 2.5 ரியால்ஸ். ஓகேங்களா? 11 ரியால் இருக்கும் நினைக்கிறேன், 11 8.5 நினைக்கிறது இது. அப்புறம் இது பாருங்க, இது நம்ம பீட்ரூட் இப்படி தான் இருக்கும். பீட்ரூட் இங்கே இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரைனஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இது ஹில் ஏரியாலேருந்து தான் வர்றதுனால தான், ட்ரை ஏரியா ஹில் ஏரியா அந்த மாதிரி இடத்துலேருந்து வர்றதுனால. அப்புறம் கார்ன், ஸ்வீட் கார்ன் தெரியுதா? நான் ஏன் அப்படிலாம் அப்படியே வச்சுருக்கேன், அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். எனக்கு போது இது ஒரு வாரத்துக்கு ஒரு எனக்கு காய். முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ்லேயே இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் கிடைக்கும். இதே நம்ம ஊர் முட்டைக்கோஸ் மாதிரி இருக்குது. இதே வந்து புஷு புஷுன்னு இருக்கும், ஆனால் ஹாலோவாக இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து மாங்காய், சாம்பார் செய்யும்போது மாங்காய் போடுவேன் எப்பயுமே. காய் பக்கத்துலேயே இந்த மாதிரி கவர்ஸ் இருக்கும். இங்கே ஆனால் நிறைய பாலித்தீன் கவர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு ட்ராபேக் இங்கே இருக்குது, நிறைய பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மாங்காய் சூடான்லேருந்து வந்த மாங்காய் நல்லா இருக்குங்க. இது நம்ம குழம்புக்கு வேக இதை பழுக்க வச்சு சாப்பிட்லாம். பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். அப்படியே எப்படி பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு, சாம்பார் மீன் குழம்புலாம் வைக்கிறதுக்கு மாங்காய் இல்லாமல் நான் செய்ய மாட்டேன். அதனால் எப்பயுமே என்கிட்ட ஒரு மாங்காய், எப்பயும் வீட்டில் தேங்காய் இருக்கிற மாதிரி மாங்காவும் எப்பயுமே இருக்கும். மாங்காய், தேங்காய், வாழைப்பழம் கண்டிப்பாக வீட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான். இது வந்து இந்த செரி டொமேட்டோ சொல்லுவாங்கள்ல, அது இது சாலடெல்லாம் பண்ண அப்படியே சாப்பிட்றதுக்காக வேண்டி.
இங்கே பையன் தானே சொல்லுவாங்க. கத்திரிக்காய் நல்லா நீட்டாக கத்திரிக்காய். கத்திரிக்காயே எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இது வேறு மாதிரி ஸ்டைலில் செய்வேன்னா அதனால் சாப்பிட்ருவாங்க. நல்லா இருக்கும். உங்கள் வீட்டு பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? நல்லாயிருக்கு. பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி இருக்கு எல்லாமே. இங்கே வந்து அதே மாதிரி எதுவுமே அழுகுனது அதெல்லாம் பார்க்க முடியாது. அதே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கேப்சிகம் இங்கே சாப்பிடுவாங்க. இங்கே வந்து என்னென்னா ஒரு மித்து வந்து எல்லா பக்கம் வழியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இவங்க வந்து சவுதி பீப்புள் வந்து ரொம்ப காரம் சாப்பிடுவாங்க. பொய்ங்க, சுத்தமாக சப்புன்னு இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. நம்ம ஊர் ஆளுகளுக்கு சாப்பிடவே முடியாது தெரியுங்களா? காரமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம சாப்பிட்ற ஏதாவது பார்ட்டி அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா லைட்டாக ஒரு கலர் இருக்கும், அவ்வளோதான். அந்த குங்குமப்பூ போட்டுப்பாங்க எல்லாத்தையும், அவ்வளோதான். இது பாருங்க, மஞ்சள் பூசணிக்காய் இங்கே நல்லாவே கிடைக்குங்க. மஞ்சள் பூசணிக்காய் இங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் பூசணிக்காய், சொரக்காய், நான் சொரக்காயில் வாங்கல இன்னைக்கு, சொரக்காய் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் பூசணிக்காய் பார்த்தீங்களா? பார்க்குறீங்களா? நம்ம ஊர் பாவக்காய். பாவக்காய் இங்கே இப்போ நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா பாவக்காய்? நம்ம ஊர் பாவக்காய் இங்கே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாவக்காய், அப்புறம் கொத்தமல்லி, புதினா பார்த்தீங்களா? நல்ல வாசனை இருக்குது. புதினா எப்படி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நூலில் புதினா, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் கொத்தமல்லி மாதிரியே ஒன்று இருக்குமே, சாலட் எல்லாம் போடுவாங்க, அதுவும் நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? கொத்தமல்லி மார்னிங் எடுத்துட்டேன் கொஞ்சம். மார்னிங் இல்லை, வந்த உடனே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துட்டேன். ஓகேங்களா? நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இருக்குது. பச்சை மிளகாய் வந்து அதில் 2-3 டைப்ஸ் இருக்குது. கொஞ்சம் காரம் இருக்குது, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லி, 11 நினைக்கிறேன், 11 ரியால் 14 ரியால் நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். இங்கே வந்து காரமே யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால வந்து பச்சை மிளகாய் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும், வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், பெருசு பெருசாக. இந்த பச்சை மிளகா கொஞ்சம் விலை ஜாஸ்தி, நல்லாயிருக்கும். நம்ம ஊருக்கு சாப்பிட முடியும், நம்ம ஊர் ஆளுங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காரம் இருக்கும். காரத்துக்காக வேண்டி இந்த பச்சை மிளகா வாங்கிக்கிறது. என்ன குளிர் அடித்தாலும் என் மகன் ஜூஸ் வேணும்னு கேட்டான், அதனால ஆப்பிள் ஜூஸ். இது பார்த்தீங்கன்னா அது மாதிரி இதுவும் கவர்மெண்ட். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இங்கே எப்பயுமே இந்த மாதிரி ஜூஸஸ் எல்லாம் குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. நாங்களும் வாங்கிட்டே தான் இருப்போம், தேரத்தில் வாங்கிட்டே தான் இருப்போம். நல்லா இருக்குங்க. மறந்துட்டு சொல்கிறதுக்கு இது வாங்கினேன். இது வந்து நகெட்ஸு. இங்கே வந்து குளிருக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது தான் பிடிக்குது. அதனால இது சும்மா ஒரு ஃப்ரை பண்ணி 2-3 வச்சுட்டா நல்லது இல்லையா? அதுக்காக வேண்டி ஆர்டிஃபிஷியல் எப்பயுமே நாங்கள் சேர்க்க மாட்டோம். இப்போ மகன் வந்திருக்கிறதுனால இதுக்காக வேண்டி இது வாங்கலை, இல்லாட்டி இது வாங்கியிருக்கவே மாட்டோம். ஹஸ்பண்ட் அக்செப்டே பண்ண மாட்டார். சரி அவன் இருக்கிறதுனால சரி வாங்கிக்கலாம்னு வாங்கியிருக்கோம். டார்ட்டிலா ரோல் இது வாங்கினேன். டார்ட்டிலா செஞ்சு கொடுக்குறதுக்கு. இது வந்து வீட்டில் பண்ணது, மைதாவில் பண்ணது வாங்கலை, இது வீட் டார்ட்டிலா வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக் மாதிரி பண்ணி தரலாம்ல, அதுக்காக வேண்டி. இவ்வளோதான் எங்களோட ஷாப்பிங். பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தலை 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 எல்லாம் கிடைக்கும். நம்ம ஊரை விட இங்கே ஃபஸ்ட்டு குவாலிட்டி அப்படி கிடைக்கும் இங்கே. இன்னும் ஒரு சில நாட்டு காய்கள் நம்மளது கிடைக்காது, அது உண்மை ஒத்துக்க வேண்டியதுதான். ஆனால் பரவாயில்ல, இங்கே கூட எல்லா வகையான கீரையும் கிடைக்கும். நான் கீரை காட்டுறேன். நேற்றுக்கு நான் கீரை வாங்கலை, ஏன்னா அடுத்த நாள் கீரை வந்து வேண்டாம் அப்படிங்கிறனால. நான் கீரை செய்கிறதா இருந்தால் கீரையும் வாங்கிடுவேன் எப்பயுமே. பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட இது டார்ட்டிலாவும் வாங்கியிருக்கேன் பையனுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு. இதான் நாங்கள் வாங்கின வெஜிடபிள்ஸ், கவர்மெண்ட்டு கொடுக்குற பால் எல்லாமே இவ்வளோதான். நல்லா இருக்கா? எப்படி இருக்க சொல்லுங்கள். போதும் இல்லை, பழம் வந்து 2 நாளைக்கு கூட வாங்குவோம். பாலும் அதே மாதிரி ஒரு 3 நாளைக்கு கூட பால் வாங்கிடுவோம். இந்த பால் எல்லாம் கெடாது, ஃப்ரிட்ஜிலே தான் வச்சுப்போம். இவ்வளோதாங்க வாங்கியிருக்கேன். எல்லா காயுமே கிடைக்குங்க இங்கே. ஒரு சில நாட்டுக்காய்கள் கிடைக்காது. சில சமயத்தில் அதுக்குன்னு தனியாக இன்னொரு மார்க்கெட் இருக்குது. இப்போ வந்து ஒரு நான் ஷாப்பில் வாங்கியிருக்கேன். இதுக்குன்னு 2-3 இங்கே மார்க்கெட் இருக்குது. அங்கே போனோம்னா அங்கே கூட கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து இனி கூட கொஞ்சம் கிடைக்கும். இவ்வளோதாங்க. இதுதான் சவுதியில் கிடைக்கிற காய்கறிகள். இது வந்து இது மட்டும் இல்லை, இனிமேல் நிறைய கிடைக்கும். பாய்ங்க. இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
தேங்க்ஸ்ங்க. இதை ஃப்ரெண்ட்ஸுக்கு, இங்கே சவுதியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் புதுசாக வரவங்களுக்குலாம் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்லாம் டவுட் இருக்குல்ல, எல்லாமே கிடைக்குங்க. வாங்கலாம். விலையும் ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கும். இல்லை ஃப்ரெஷ் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
இங்கே ஸ்ட்ராபெரி நல்லா கிடைக்குங்க, பக்கத்துலேருந்து வரும். இங்கே கூட ஹில் ஏரியா அபான்னு ஒரு ஆபாவான்னு தெரில, அங்கே ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே கூட இது மாதிரி நம்ம பொம்மக்ரனேட் இருக்குல்ல, மாதுளை இதெல்லாம் விளைவிக்கிறாங்க இங்கே. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். சீசனில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அது வந்து சீப் இன் மீன்ஸ் சீசன் இல்லாதப்போ 14 ரியால் 15 ரியால் வரைக்கும் போடுவாங்க மே மந்த்து. இப்போ வந்து நல்லாவே கிடைக்கும். வெறும் 2.5 ரியால்ஸ் தான், சீப்பாக கிடைக்கும். சீசனல் ஃபுட்ஸ் எப்பயுமே நம்ம வாங்கிக்கிறாங்க, அதனால இதெல்லாம் வாங்கிடுவோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், நல்லா இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன், அவ்வளோ பெருசாக இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். சாப்பிட்டோடனே ஏதோ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும்ல, அதுக்காக வேண்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் சீசனல் ஃபுட்ஸ்லாம் கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டு.